வணக்கம், இது ஓயாத அலைகள் 96. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லி மூன்று சங்கம் வைத்து தமிழை ஆய்வு செய்தவர்கள் பாண்டியர்கள். அந்த பாண்டிய மன்னர்களுடைய வரலாறை ஒவ்வொரு பாண்டியர் மன்னரா வரிசை அடிப்படையில் நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போற முதல் பாண்டிய மன்னர், தகவல் அடிப்படையில் வரலாறு அடிப்படையில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய முதல் பாண்டிய மன்னர் வடிம்பலம்ப நின்ற பாண்டியன். அவரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வடிம்பலம்ப நின்ற பாண்டியனை நிலந்தருவிற் பாண்டியன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த பாண்டிய மன்னனை பத்தி தொல்காப்பியத்துக்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியார் 24,000 ஆண்டு இந்த தமிழ் நிலத்தை ஆட்சி செய்தார் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார். எண்ணிக்கை சற்று ஏறக்குறைய இருந்தாலும் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வர செய்தி, இந்த வடிம்பலம்ப நின்ற பாண்டியன் தமிழ் நிலத்தை மிக நீண்ட நெடிய காலமா ஆட்சி செய்திருக்கார். இந்த வடிம்பலம்ப நின்ற பாண்டியனோட ஒரு மிக முக்கியமான செயல் என்ன அப்படின்னா, பஃறுளி ஆற்றை வெட்டி கடல் தெய்வத்துக்கு வழிபாடு செய்திருந்தார். இந்த செய்தியை சின்னமனூர் செப்பேடும் நச்சினார்க்கினியாருடைய உரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லுது. இந்த சின்னமனூர் செப்பேடுல இவரோட பேரை குறிப்பிடாம ஒரு பாண்டிய மன்னன் கடல் தெய்வத்திற்கு வழிபாடு நடத்தினார் அப்படின்ற ஒரு செய்தியை மட்டும் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வடிம்பலம்ப நின்ற பாண்டியனை நெடியோன் அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள் கூறுது. புறநானூறுல நெட்டிமையார் எழுதிய 9ஆம் பாடல்ல முதுகுடுமி பெருவழுதியை பத்தி போற்றக்கூடிய அந்த பாடல்ல, நெடியோன் வழி வந்த பாண்டிய மன்னனே, நீ பஃறுளி ஆற்று மணலிலும் பன்மடங்கு வாழ்வாய் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல்ல வாழ்த்திருக்கிறாங்க. அதுல கூறப்பட்டிருக்கிற நெடியோன் யார் அப்படின்னா இந்த வடிம்பலம்ப நின்ற பாண்டியன் தான். அடுத்தடுத்த வீடியோல இனி வரக்கூடிய பாண்டிய மன்னர்களை வரிசை அடிப்படையில் பார்ப்போம். வடிம்பலம்ப நின்ற பாண்டியனோட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.